ஒருவர் உன்னை மதிப்பதால் நீ உயர்ந்துவிடப் போவதும் இல்லை, உன்னை இகழ்வதால் நீ தாழ்ந்துவிடப் போவதும் இல்லை. என்றும் நீயே உனக்கு என்பதை புரிந்து கொள். வாழ்க்கை வேதனைகளையும் சோதனைகளையும் நமக்கு தருவதே மனிதர்களை அடையாளம் காணத்தான். எந்த ஒரு சூழலிலும் கண் கலங்காதே. வாழ்வில் எதையும் இழந்ததாக எண்ணாதே. குறி தவறினாலும் உன் முயற்சி உன் அடுத்த வெற்றிக்கான பயிற்சியாக இருக்கும். வாழ்க்கையில் உங்களுக்கு குறைவான காலமே உள்ளது. இதில் மற்றவர்களை பற்றி யோசித்து உங்கள் வாழ்நாளை நீங்கள் வீணடிக்காதீர்கள். பகைவனை விட பக்குவப்படாத மனமே அதிக பாதிப்பை நமக்கு ஏற்படுத்தும். மனதை பக்குவமடைய செய்யுங்கள். நம்பிக்கை வைத்தவர்களை ஏமாற்றுவது சாமர்த்தியம் அல்ல, துரோகம். நம் அவசரத்திற்கு ஏற்றாற்போல் இங்கு எதுவும் நடக்காது. சீக்கிரத்தில் கிடைப்பது எதுவும் சிறப்பாகவும் இருக்காது. நீ நீயாக இரு. பிடித்தவர்கள் நேசிக்கட்டும், பிடிக்காதவர்கள் எதையாவது யோசிக்கட்டும். உன்னிடம் இருப்பவற்றில் திருப்தியாக இரு. நீ விரும்பும் ஒன்று உன்னை தேடி வரும். நன்றிகள்.